அன்பான உறவுகளுக்கு இனிதான வணக்கம். புதிய ஒரு வருடத்தில் புதிய காணொளியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் சுஹைல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஆரம்பித்திருக்கும் நிலையில் உலகளாவிய ரீதியில் குறிப்பாக இலங்கை, இந்தியா, ஐக்கிய அமீரகம் மற்றும் ஏனைய நாடுகளில் இடம்பெற்ற முக்கிய இருபத்தி ஐந்து நிகழ்வுகளின் தொகுப்பாக இன்றைய காணொளி அமைய காத்திருக்கின்றது. தொடர்ந்தும் எமது காணொளியோடு இணைந்திருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கையில் இடம்பெற்ற முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பை முதலில் பார்த்தோமானால், Clean Sri Lanka நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இது தொடர்பான விவரங்களை பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக Clean Sri Lanka எனும் மாபெரும் தேசிய விழிப்புணர்வு திட்டத்தை தொடங்கி வைத்திருந்தார். இது வெறும் தூய்மை பணி மட்டுமல்லாது அரசு நிர்வாகத்தில் ஊழலை ஒழிப்பதற்கான ஒரு அடையாளமாகவும் முன்னெடுக்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள பொது இடங்கள், கடற்கரைகள் மற்றும் நகரங்களை சுத்தம் செய்யும் பணிகளில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் தன்னார்வலர்களும் ஆர்வத்துடன் பங்கேற்றிருந்தனர். இத்திட்டம் புதிய அரசாங்கத்தின் சீர்திருத்த கொள்கைகளில் முதல் படியாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஆறில் இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற்றன. அது தொடர்பான விவரங்கள். இலங்கையின் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் மே மாதம் ஆறாம் திகதி நாடு தழுவிய ரீதியில் நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி வரலாற்றில் தனது வெற்றியை பதிவு செய்திருந்தது. பதினேழு மில்லியனுக்கும் அதிகமான வாக்காளர்கள் பங்கேற்ற இந்த தேர்தல் புதிய அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் வாக்கெடுப்பாக அமைந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் முதல் உள்ளூராட்சி சபைகள் புதிய நிர்வாகத்தின் கீழ் இயங்க தொடங்கியிருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இரண்டில் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இணைய சேவை இலங்கையில் தனது சேவைகளை ஆரம்பித்திருந்தது. இதன் மூலம் இலங்கையின் தொலைதூர கிராமங்கள் மற்றும் இணைய வசதி இல்லாத பகுதிகளுக்கு அதிவேக இன்டர்நெட் வசதி கிடைப்பது உறுதி செய்யப்பட்டது. டிஜிட்டல் கல்வி மற்றும் தொழில்நுட்ப துறையில் இது ஒரு புரட்சிகரமான மாற்றமாக கருதப்பட்டது. இலங்கை அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஆட்சியில் இருந்த முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று ஆகஸ்ட் மாதத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். இது முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்ட முதலாவது சம்பவமாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உறுதி செய்யும் நடவடிக்கையாக இது கருதப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஏழில் இலங்கையை Ditwah சூறாவளி பாதித்தது. இது தொடர்பான விவரங்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஏழில் இலங்கையில் Ditwah சூறாவளி ஏற்பட்டது. நவம்பர் மாத இறுதியில் இலங்கையை தாக்கிய Ditwah சூறாவளி இரண்டாயிரத்தி நான்கு சுனாமிக்கு பிறகு ஏற்பட்ட மிக மோசமான இயற்கை பேரிடராக அமைந்துள்ளது. கடும் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் சுமார் இரண்டு தசம் ஒரு மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தனர். கொழும்பு, கண்டி, கம்பஹா மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தன. இந்த பாதிப்புகளில் இருந்து மீள சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு இருநூற்றி ஆறு மில்லியன் டாலர் அவசரகால உதவியை டிசம்பர் மாதம் அனுமதித்திருந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இலங்கையின் பாதாள உலகத்தினருக்கு எதிரான மாபெரும் புரட்சிகரமான ஆண்டாக கருதப்படுகிறது. ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கையின் பயங்கரமான குற்றவாளியான பொடி லெசி மும்பையில் இந்திய போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்குள் வழக்கறிஞர் உடையில் வந்த நபரால் பிரபல போதைப்பொருள் கடத்தக்காரர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. மே மாதம் பெலாரஸில் பதுங்கியிருந்த லொக்குபற்றி எனும் பாதாள உலக தலைவர் சர்வதேச பிடியாணை மூலம் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். அதேவேளை போதைப் பொருள் ஒழிப்புக்கான யுக்திய நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்திருந்தது. கெஹல் பத்ர பத்மே தலைமையிலான ஆறு பேர் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டிருந்தனர். கெஹல் பத்ர பத்மே உட்பட ஆறு பேர் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்தோனேசியாவில் வைத்து இன்டர்போல் உதவியுடன் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்கள் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையை திட்டமிட்டதாக கண்டறியப்பட்டு ஆகஸ்ட் முப்பது அன்று இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அம்பாறை பகுதியில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் பல ஒப்பந்த கொலைகளுக்கு தயாராக இருந்த நாமல செவன எனும் அறுபத்தி நாலு வயதுடைய நபர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டார். இச்சம்பவங்கள் அனைத்தும் இலங்கையின் தேசிய பாதுகாப்பு மற்றும் சர்வதேச குற்றத்தடுப்பு ஒத்துழைப்பில் ஒரு மிக திருப்புமுனையாக கருதப்பட்டது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இந்தியாவில் இடம்பெற்ற முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி இரண்டில் இந்தியாவின் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. காஷ்மீரின் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான பஹல்காமில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதலை நடத்தியிருந்தனர். சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு டி ஆர் எஃப் எனும் அமைப்பு பொறுப்பேற்றிருந்தது. நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவம் சுற்றுலாத்துறையையும் பாதுகாப்பு சூழலையும் உலுக்கியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஏழில் இந்திய பாகிஸ்தானுக்கு இடையில் மோதல் நிலை ஒன்று உருவாகியிருந்தது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா மே ஏழு அன்று ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் எல்லைக்குள் இருந்த பயங்கரவாத முகாம்கள் மீது அதிரடி தாக்குதலை நடத்தியிருந்தது. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே சிறிய அளவிலான எல்லை போர் வெடித்திருந்தது. வான்வழி தாக்குதல்கள் மற்றும் ஏவுகணை பரிமாற்றங்கள் காரணமாக இரு தரப்பிலும் பதற்றம் உச்சத்தை எட்டியிருந்தது. இறுதியில் சர்வதேச அழுத்தத்தால் மே பத்து அன்று போர் நிறுத்தம் சாத்தியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்தில் ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் நடந்த டி டுவெண்டி இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்து இந்தியா தனது இரண்டாவது டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பன்னிரண்டில் சந்திராயன் நான்கு வெற்றிகரமாக ஏவப்பட்டது. இஸ்ரோ சந்திரனின் தென் துருவத்திலிருந்து மாதிரிகள் சேகரித்து திரும்பி வரும் நோக்கில் சந்திராயன் நான்கை வெற்றிகரமாக விண்ணுக்கு ஏவியிருந்தது.
தீபாவளி பண்டிகைக்கு யுனெஸ்கோ சர்வதேச அங்கீகாரம் வழங்கிய செய்தி ஒன்று இடம்பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஒன்றில் இந்தியாவின் பாரம்பரிய பண்டிகையான தீபாவளியை மனித குலத்தின் கலாசார பாரம்பரிய பட்டியலில் யுனெஸ்கோ இணைத்திருந்தது. இருளை நீக்கி ஒளியை தரும் இந்த பண்டிகை உலகளாவிய அமைதி மற்றும் ஒற்றுமையின் சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. அடுத்து ஐக்கிய அரபு அமீரகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளை பார்க்கலாம். டிசம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹென்லி பாஸ்போர்ட் குறியீட்டில் ஐக்கிய அரபு அமீரகம் உலக அளவில் எட்டாவது இடத்தை பிடித்திருந்தது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நாற்பத்தி இரண்டாவது இடத்தில் இருந்த அமீரகம் தற்போது தனது குடிமக்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லும் வசதியை வழங்குகிறது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் முதல் பத்து இடங்களுக்குள் நுழைந்த ஒரே நாடு என்ற பெருமையையும் அமீரகம் தனதாக்கி கொண்டது. ஐக்கிய அரபு அமீரகம் நாடு தழுவிய ரீதியில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதித்திருந்தது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை முன்னிட்டு அமீரகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் பிளாஸ்டிக் கோப்பைகள், ஸ்பூன்கள், தட்டுகள் மற்றும் உணவுப் பெட்டிகளுக்கு நாடு முழுவதும் முழுமையான தடைகளை விதித்திருந்தது. இதன் முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் துபாய் மற்றும் அபுதாபியில் பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாடு தொன்னூற்றி ஐந்து வீதம் வரை குறைக்கப்பட்டதாக அரசு தரவுகள் தெரிவிக்கின்றன. அடுத்து அபுதாபி டிஸ்னி லேண்ட் திட்டம் கைச்சாத்திட்ட செய்தியை பார்க்கலாம். அபுதாபியின் யாஸ் தீவில் ஏழாவது டிஸ்னிலேண்ட் தீம் பார்க் அமைப்பதற்கான வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் மே மாதம் கையெழுத்தானது. வால்ட் டிஸ்னி நிறுவனம் மற்றும் மிரால் நிறுவனம் இணைந்து உருவாக்கும் இந்த பிரம்மாண்ட பொழுதுபோக்கு மையம் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் அமீரக கலாசாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமையும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அடுத்து உலகளாவிய ரீதியில் ஏனைய நாடுகளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் கடுமையான மோதல்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இடம்பெற்றிருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதிமூன்று அன்று இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரானின் அணு மற்றும் இராணுவ தளங்கள் மீது விமான தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இதற்கு பதிலடியாக ஈரான் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ராக்கெட்டுகள் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல்களை இஸ்ரேலின் மீது மேற்கொண்டது. இரு நாடுகளுக்கு இடையிலான இந்த பரஸ்பர தாக்குதல்கள் பனிரெண்டு நாட்களுக்கு மேல் நீடித்ததோடு உலகளாவிய ரீதியில் கடும் பதட்டத்தையும் உருவாக்கியிருந்தன. பின்னர் ஜூன் இருபத்தி நாலில் பல நாடுகளின் தலையீடுகள் காரணமாக போர் நிறுத்தம் இரு நாடுகளுக்கும் இடையில் கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றிருந்தார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டனில் முறைப்படி பதவியேற்றார். தனது உரையில் அமெரிக்காவை மீண்டும் வல்லரசாக்குவோம் என்ற கொள்கையை வலியுறுத்திய அவர் குடியேற்ற கொள்கைகளில் கடும் மாற்றங்களை கொண்டு வந்திருந்தார். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில் அமைதி பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தன. கடந்த ஆண்டு ட்ரம்ப் நிர்வாகத்தின் தலையீட்டால் பல ஆண்டுகளாக நீடித்து வந்த உக்ரைன்-ரஷ்யா போரை நிறுத்த ஜூன் மாதம் துருக்கியில் அமைதி பேச்சுவார்த்தைகள் தொடங்கியிருந்தன. இரு நாடுகளும் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்தாலும் எல்லை பகுதிகள் தொடர்பாக தொடர்ந்தும் சிக்கல் நிலை நிலவி வருகின்றது.
கடந்த செப்டம்பர் இருபத்தி இரண்டில் மாற்றுத்திறனாளி விண்வெளி வீராங்கனை ஒருவர் விண்வெளிக்கு சென்று சாதனையை நிகழ்த்தியிருந்தார். ஜெர்மனியை சேர்ந்த மைக்கேலோ பெந்தாஸ் சக்கர நாற்காலியில் விண்வெளிக்கு சென்ற முதல் மாற்றுத்திறனாளி என்ற வரலாற்று சாதனையை படைத்தார். ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சி மூலம் முன்னெடுக்கப்பட்ட இந்த பயணம் அறிவியல் மற்றும் விண்வெளி ஆய்வுகளில் உடல் தகுதி ஒரு தடையல்ல என்பதை உலகிற்கு நிரூபித்தது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் சீனாவில் பெரும் பொருளாதார சரிவு ஏற்பட்டிருந்தது. சீனாவின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனங்களின் வீழ்ச்சியால் அந்நாட்டின் பொருளாதாரம் பெரும் நெருக்கடியை சந்தித்திருந்தது. இது உலகளாவிய ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஆசிய நாடுகளின் பங்குச் சந்தைகள் இந்த சரிவினால் பெரும் பாதிப்புக்குள்ளாகியிருந்தன. கடந்த வருடம் நவம்பர் மாதம் பறவை காய்ச்சல் காரணமாக உலக சுகாதார நிறுவனம் அவசரகால நிலைமையை அறிவித்திருந்தது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் சில பகுதிகளில் எச் ஃபைவ் என் ஒன் பறவை காய்ச்சல் வைரஸ் மனிதர்களுக்கு வேகமாக பரவ தொடங்கியிருந்தது. உலக சுகாதார நிறுவனமான டபிள்யூ எச் ஓ இதை கட்டுப்படுத்த புதிய கட்டுப்பாடுகளை விதித்தது. மீண்டும் ஒரு பெருந்தொற்று ஏற்படுமோ என்ற அச்சத்தில் உலக நாடுகள் தடுப்பூசி தயாரிப்பில் தீவிரமாக இறங்கியிருந்தன. கடந்த ஏப்ரல் மாதம் போப் அவர்கள் காலமாகி புதிய போப்பாக அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தார். கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்றி அறுபதாவது தலைவராக இருந்த போப் பிரான்சிஸ் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று, அதாவது ஈஸ்டர் திங்கட்கிழமை அன்று வத்திக்கானில் காலமானார். அவரது மறைவை தொடர்ந்து உலகெங்கிலும் உள்ள நூற்று முப்பத்தி மூன்று கார்டினல்கள் பங்கேற்ற ரகசிய வாக்கெடுப்பு மே மாதம் நடைபெற்றது. இதன் முடிவில் மே எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அமெரிக்காவின் சிகாகோவை சேர்ந்த கார்டினல் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் பதினான்காம் லியோ என்ற பெயரை ஏற்றுக்கொண்டார். இரண்டாயிரம் ஆண்டுகால கத்தோலிக்க வரலாற்றில் அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் போப்பாக தேர்வு செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும். கடந்த வருடம் சிட்னியின் போண்டி கடற்கரை பகுதியில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் உள்ள புகழ்பெற்ற போண்டி கடற்கரையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினான்கு அன்று மாலை யூதர்களின் ஹனுக்கா பண்டிகை கொண்டாட்டத்தின் போது அரங்கேறிய கொடூர துப்பாக்கிச் சூடு உலகையே அதிர்ச்சிக்குள் ஆழ்த்தியிருந்தது. தந்தை மற்றும் மகன் என இருவர் நடத்திய இந்த தாக்குதலில் பத்து வயது சிறுவன் உட்பட பதினைந்து அப்பாவி பொதுமக்கள் உயிர் இழந்துள்ளதுடன் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தாக்குதல் நடத்தியவர்களில் தந்தை சஜித் அக்ரம் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது மகன் நவீத் அக்ரம் காயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டார். கடந்த முப்பது ஆண்டுகளில் ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற மிக மோசமான இந்த வன்முறை சம்பவத்தை தொடர்ந்து நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதுடன் துப்பாக்கி உரிமை சட்டங்களை கடுமையாக்க பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் உத்தரவிட்டுள்ளார். கடந்த வருடம் கம்போடியா மற்றும் தாய்லாந்து எல்லையில் ஒரு போர் நிலைமை ஏற்பட்டிருந்தது. கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளுக்கிடையே பல ஆண்டுகளாக நீடித்து வந்த பிரசாத் தா முயின் தோம் கோயில் தொடர்பான எல்லை தகராறு ஜூலை மாதம் பெரும் மோதலாக வெடித்திருந்தது. இரு நாட்டு ராணுவ வீரர்களுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பலர் உயிரிழந்தனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து ஆகஸ்ட் மாதம் தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டிருந்தது.
கடந்த வருடம் செப்டம்பரில் உலகளாவிய ஏஐ பாதுகாப்பு சட்டம் மற்றும் மனிதநேய பிரகடனம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து அன்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுக்கூட்டத்தில் சர்வதேச ஏஐ பாதுகாப்பு சட்டம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருந்தது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மனித கட்டுப்பாட்டை மீறிச் செல்வதை தடுக்கவும் ஆளில்லா தானியங்கி ஆயுத தயாரிப்பை கட்டுப்படுத்தவும் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக டீப் ஃபேக் தொழில்நுட்பம் மூலம் பரப்பப்படும் பொய் செய்திகளை கண்டறிய அனைத்து ஏஐ மென்பொருட்களிலும் டிஜிட்டல் முத்திரை கட்டாயமாக்கப்பட்டது. இவைதான் கடந்த வருடம் உலகளாவிய ரீதியில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்பிக்கையோடு தொடர்ந்தும் இது போன்ற பயனுள்ள பல தகவல்களை அறிந்து கொள்ள எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டு மீண்டும் மற்றும் ஒரு காணொளியின் வாயிலாக உங்களை சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.